வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க, நான் வந்து இப்போ ரொம்ப இளம் வயசு, படிக்கிற வயசில் இருக்கேன், பள்ளி பருவத்தில் இருக்கேன், எனக்கு நல்ல படிப்பு ஏறணும். அதே மாதிரி நல்ல படிப்பு படித்து முடித்த பின்னாடி நல்ல வந்து பார்த்திங்கன்னா வேலை அப்படின்றது கிடைக்கணும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சுமாரான வேலை செய்கிறேன், இல்லை நல்ல வேலையே செய்கிறேன், இப்போ நல்ல வேலையும் செய்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், காலாகாலத்தில் வரன் அப்படின்றது கூடி வரணும். குழந்தை குட்டி டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிற்கணும், ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறது கூடாது. அது மட்டும் இல்லாமல் வாழும் வாழ்க்கை வாழும் காலகட்டத்தில் பிரச்சனை இல்லாமல் வாழணும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த வசதி வாய்ப்புக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. இப்படி கேட்காதவங்க யாராவது இருக்காங்களா? இல்லை இல்லையா? எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசை அப்படின்றது ஒரு சாதாரணமான ஆசையாக தான் இருக்குது. ஒரு விதத்தில் இது நியாயமோ அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக இந்த மாதிரி எல்லாமே நடக்கணும். நாங்க எந்த சுவாமியை வழிபாடு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். பொதுவாகவே வந்து பாருங்க, இது நம்ம பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணா இந்த அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள் அப்படின்றது நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க, இந்த மாதிரி அத்துணையும் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? உபாசனா தெய்வங்களை வழிபாடு பண்ணணும், உபாசனா தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அது என்னங்க அது உபாசனா தெய்வம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்க, இப்ப ஆண் ஜாதகமா இருக்கு அப்படின்னா குரு இருக்கிற இடத்துல இருந்து பதினோராவது ராசி எதுவோ அந்த ராசியினோட தேவதை எதுவோ, அதாவது தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா உபாசன தெய்வம் அப்படின்னு வரும். அதே மாதிரி பெண் ராசியா இருக்கு, அதாவது நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்களுக்கு சுக்கிரன், உங்க ஜாதகத்துல சுய ஜாதகத்துல சுக்கிரன் எந்த பாவத்துல இருக்கார் அது பார்த்துக்கோங்க. சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து பதினோராவது இடம் எந்த ராசி வருதோ அந்த ராசியினோட தெய்வம் தான் வந்து பாத்தீங்கன்னா உபாசனை தெய்வம், உபாசனா தெய்வம் அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த உபாசனா தெய்வத்தை, உபாசனை பண்ணக்கூடிய தெய்வத்தை நம்ம காலை பிடிக்கும் போது அவங்கள நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாழ்க்கையில என்னென்னலாம் எந்தெந்த காலகட்டத்துல தேவையோ அத்துணையும் கிடைக்கப்பெறும் அப்படின்றதுல எல்லளவும் ஐயம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தெய்வங்கள் உபாசனை தெய்வங்களா வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், பொதுவா சிம்ம ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா சிம்மம் வந்து பாருங்க, எவ்வளோ வேலை யார் என்ன செஞ்சாலும் அதுல இத்தினூண்டு குறை இருந்தா கூட கரெக்டா கண்டுபிடிப்பாங்க. ஆளுமை அப்படின்றது ஜாஸ்தி இருக்கு. யார்கிட்டயும் அடிபணிக்க அடிபணிய மாட்டேன். யாராவது ஏதாவது ஒரு வேலை சொல்றாங்க அப்படின்னா நான் அடிபணிஞ்சு நான் செய்ய மாட்டேன், எனக்கு அவங்க வேலை செய்யணும், அந்த மாதிரி எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும். பொதுவாகவே ஆதிக்கம் அப்படின்ற ஜாஸ்தி இருக்க பர்சனாலிட்டிஸ் தான் இந்த சிம்மராசி அன்பர்கள்.
ஆக இந்த சிம்மராசி அன்பர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்றது நல்லது அப்படின்னா, கிரகம் முதல்ல எந்த கிரகத்தை வழிபாடு பண்றது அப்படின்னா அவங்க சூரியன் ஆதிக்கம் பெற்றவங்க. ஆக சூரியனையே வழிபாடு பண்றது அப்படின்றது அவங்களோட ஆளுமையோ அவங்களோட பொசிஷனோ அவங்களோட பதவியையும் தக்க வைக்க பயன்படும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல அவங்க மேன்மேலும் உயர்வாங்க அப்படின்னு சொல்றது உண்டு. பொதுவா இந்த சூரியன் நம்ம மந்திரங்கள் எத்தனையோ இருக்கு. எது பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா ஆதித்த ஹிருதயம் அப்படின்றது பாராயணம் பண்ணலாம். இந்த ஆதித்த ஹிருதயத்துக்கு அப்படி என்னங்க விசேஷம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ராவணனை எதிர்த்து போர்ல வந்து பாத்தீங்கன்னா வென்று வந்தார். அந்த வென்று வர்றதுக்கு எத்தனையோ காரணம் இருந்துச்சு. அதுல வந்து பாருங்க, மொத காரணம் ஹனுமன். ஹனுமனோட ஒரு அபரிவிதமான ராம பாசம், ராம பக்தி. ரெண்டாவது விபீடணன். ராவணின் தம்பியா இருந்தாலும் ராமச்சந்திரமூர்த்தி மேல அதீத மரியாதையும் மதிப்பும் பக்தியும் கொண்டவன். மூன்றாவது என்ன அப்படின்னா, ஸ்வயம் அம்பிகையே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு ஒரு பிணத்தை எடுத்து அந்த பிணத்துக்கு உயிர் கொடுத்து அவளை வந்து மாசாணியா வழிபட சொன்னா, அந்த போர்ல ஜெயிச்சு வந்த பின்னாடி இந்த மாசாணியை அழிச்சிடணும்னு சொன்னா, ஆனா அதுக்கப்புறம் வந்து ராமபிரான் அழிக்க முற்படும் போது இல்ல, இவ மாசாணி அம்மனா இந்த பூமி உள்ள வரைக்கும் இருந்து அதீத தந்திரத்தினால் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு இவ உறுதுணையா இருக்கட்டும் அப்படின்னா அந்த மாசாணி அம்மன், அது மூன்றாவது காரணம் அப்படின்னு சொல்லலாம். நாலாவது காரணம், இப்படி நிறைய காரணங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். நாலாவது இப்ப முக்கியமான காரணம், நாலாவது என்ன அப்படின்னா, அகத்திய முனிவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, சூரிய பகவானை வந்து போற்றணும், சூரிய பகவானோட மந்திரத்தை நீ ஜெபிக்கும் போது உனக்கு வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்படி அகஸ்திய மகரிஷி வந்து சொல்லி கொடுத்த மந்திரம் தான் ஆதித்த ஹிருதயம் அப்படின்றது. ஆக யார் ஒருத்தர் ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு வெற்றி அப்படின்றது உறுதி அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. உனக்கு எதுல வெற்றி வேணும்? தொழில்ல வெற்றி வேணுமா? உனக்கு வந்து பாருங்க வாழ்க்கையில வெற்றி வேணுமா? உனக்கு வந்து உன்னோட வீட்டுல வெற்றி வேணுமா? இப்படி எல்லா வெற்றியும் சக்சஸ், சக்சஸ் தான் என்னோட டெஸ்டினேஷன், அதுதான் என்னோட குறிக்கோள், அதுதான் நான் போய் சேர வேண்டிய இடம் அப்படின்னா ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்ணணும். புரியுதுங்களா? அந்த ஆதித்த ஹிருதயம் பாராயணம் அப்படின்றது அதீத பலன்களை கொடுக்கக்கூடியது. நம்ம இனி வரும் பதிவுகளை ஆதித்த ஹிருதயத்தை பத்தி தனி பதிவாகவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? ஆக சிம்மராசி அன்பர்கள் கிரகத்தை வழிபாடு பண்ணணும். நவக்கிரகங்கள்ல எந்த கிரகத்தை வழிபாடு பண்றது அதீத அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா ஆதித்த ஹிருதயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்றது அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம தெய்வம் அப்படின்னா சிம்மம் அப்படின்னா சிவசிவா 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 அப்படின்னு சிம்மம் சிவன் காலை பிடிக்கிறது, சிவ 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 அப்படின்னு சிவநாமத்தை ஜபிச்சுட்டே இருக்கிறது சிம்மம் சிகரத்தை நோக்கி போகும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ உபாசனை தெய்வம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா லலிதாம்பிகை, அதாவது திரு திருமியச்சூர் லலிதாம்பிகை தாயார். இந்த திருமியச்சூர் லலிதாம்பிகை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவ இந்த கலிகாலத்திலையும் தன்னோட பக்தர்கள் கிட்ட நிதர்சனமா வந்து பேசுவாளாம். எப்படி அப்படின்னா, இதுக்கு ஒரு கதையே அங்க இருக்கு. அந்த கோயில்ல வந்து பாருங்க, ஒரு பக்தை அந்த அம்மா மேல, லலிதாம்பிகை தாயார் மேல அதீத பாசம், தினந்தோறும் அவளை வந்து பாப்பாளாம். அவளோட கனவுல போயிட்டு எனக்கு ஒரு கொலுசு வாங்கி கொடு அப்படின்னு சொன்னாலாம். பொதுவாவே அம்பிகைக்கு அதீத பிரியமான வஸ்துக்கள் சிலது இருக்குங்க. அதுல முக்கியமான முதன்மையான வஸ்து எது அப்படின்னா கொலுசு. ஆக அம்பிகைக்கு அந்த கொலுசுனோட சத்தம் ரொம்ப பிடிக்குமா. இப்ப நம்ம ஆத்மார்த்தமா அம்பிகையை வழிபாடு பண்றோம், அம்பிகை நம்ம வீட்டுல நடமாட்டம் இருக்கு. இப்ப அம்பிகை நேரடியா வந்து நடமாடுவாளா சொல்றதுக்கு இல்ல. அம்பிகையினோட கடாட்சம் இருக்கு அப்படின்னா அம்பிகை அவ கீழே அறுபத்தி நாலு யோகினிகள் இருக்காங்க. அந்த யோகினிகள் அவங்களுக்கு கீழே டாகினிகள் இருக்காங்க, அவங்களுக்கு கீழே யக்ஷினிகள் இருக்காங்க. இப்படி பல உபசக்திகள் தாயார்னோட காலடியில இருக்கு. அப்ப எந்த உபசக்தி வீட்டுல நடமாட்டம் இருக்கும் அப்படின்னாலும் அம்பிகையினோட கடாட்சம் இருக்கு அப்படின்னு கொலுசு சத்தம் நல்லா அந்த வீட்டுல திவ்யமா கேட்கும். அதுக்கும் மேல குங்குமத்தினோட வாசம் வீடு ஃபுல்லும் வீசும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நவராத்திரி காலங்கள்ல அதீதமா அம்பிகையை வழிபாடு பண்றவங்க உணர்ந்திருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும் தெரியும். ஆக அந்த திருமியச்சூர் லலிதாம்பிகை வந்து பாத்தீங்கன்னா கேட்டாலாம், எனக்கு கொலுசு வாங்கி கொடு அப்படின்னு. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா யார் போனாலும் அங்க வெளியே அழகா தாயாரோட காலுக்கு ஏத்த மாதிரி கொலுசு விற்பாங்க. நம்ம வாங்கி சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வரலாம். சிம்மராசி அன்பர்கள், நீங்க கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானை கும்பிடணும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடவுள்ல பரமேஸ்வரனை கும்பிடணும், அதுக்கும் மேல உங்களோட உபாசன தெய்வம் யாரு அப்படின்னா லலிதாம்பிகை. ஆக அகிலலோக ஐயனையும் அகிலலோக அன்னையும் ஒரு சேர உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழும்போது எந்த விதமான கஷ்டங்களும் துக்கங்களும் இடையூறுகளும் துன்ப துன்பங்களும் வாழ்வில் ஏற்படாது அப்படின்றது உண்மைங்க, நிதர்சனமான உண்மை. ஆக சிம்மராசி அன்பர்கள் லலிதாம்பிகை தாயாரை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையான போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிறைய நற்பலன்கள் உங்க குடும்பத்துல கிடைக்கப்பெறும். வாழ்த்துக்கள்.